Welcome to Anna I A S Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா LeidenPattayam அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது leiden copper plate என்று ஆங்கிலத்தில் அதை சொல்லுவாங்க. இந்த Leiden அப்படின்றது பேரே வந்து வித்தியாசமாக இருக்கும். நம்ம படிச்சிருப்போம். இப்போ சோழர்களுடைய பட்டயங்கள்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா திருவாலங்காட்டு செப்பேடுகள் இருக்குது இல்லையா, அன்பில் பட்டயங்கள் இருக்குது, இப்படியெல்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம் இல்லையா. அது என்ன Leiden அப்படின்ற அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, இந்த Leiden என்பது ஹாலந்து நாட்டில் இருக்கக்கூடிய மியூசியத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டயம் வந்து அங்கே இருக்குது. அதை தான் வந்து Leiden பட்டயங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, இது எதை பற்றி இந்த செய்தி கூறுகிறது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது நம்ம வந்து முதலாம் ராஜராஜன் இருக்கார் இல்லையா, ஸோ அவருடைய காலத்துல நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனைமங்கலம் அப்படின்ற ஒரு கிராமத்தை அவர் வந்து தானமாக கொடுக்குறாரு. நம்ம படிச்சிருப்போம் இல்லையா. ஸோ அதாவது nagapattinam த்துல புத்த மடாலயம் அல்லது பௌத்த மடாலயம் கட்டுவதற்காக நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடாரத்தை சார்ந்த சூளாமணிவன் அப்படின்றவனுக்கு இந்த ஆனைமங்கலம் எனும் கிராமத்தை தானமாக கொடுத்த செய்தியை பற்றி தான் அந்த LeidenPattayam வந்து கூறுகிறது. இதற்கு இன்னொரு பெயரும் உண்டு, ஆனைமங்கலம் செப்பேடு என்றும் இதனை கூறுவர். அதனைத் தொடர்ந்து இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு பட்டயங்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். அடுத்ததாக நம்ம வந்து பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழனுடைய கொடை பற்றியும் இந்த நமக்கு வந்து பாத்தீங்கன்னா LeidenPattayam கூறுகிறது. சரிங்களா? அதாவது இந்த முதலாம் குலோத்துங்க சோழன் அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் இந்த மாதிரி சுங்கம் தவிர்த்த சோழன் என்றும், ஸோ சொல்லப்போனால் சோழர்களுக்கும் சாலியருக்கும் இடையே மரபை சோழ சாளுக்கிய மரபை தொடங்கிய வம்சத்தில் வந்தவர் தான் அவர். எக்ஸாக்டா என்ன சொல்லணும் அப்படின்னா ராஜேந்திர சோழனுடைய மகளான அம்மங்காதேவியினுடைய பையன் தான் இந்த முதலாம் குலோத்துங்க சோழன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா கட்டுப்பாட்டில் இருந்த அடிமையாக இருந்த இலங்கையை வந்து பாத்தீங்கன்னா அடிமையிலிருந்து மீட்டெடுத்தவர் தான் இந்த முதலாம் குலோத்துங்க சோழன். அதை தான் சுங்கம் தவிர்த்த சோழன் சொல்லுவோம். அவர் கொடையை அளித்த செய்தியை பற்றியும் நமக்கு இந்த LeidenPattayam கூறுகிறது. நன்றி.